ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற கருத்து பட்டினத்தடிகள் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி. பட்டினத்தடிகள் என்பவர் யார், அவர் எங்கே பிறந்தார் என்றால், பட்டினத்தடிகள் என்பவர் மன்னருக்கு நிகரான பெருவாழ்வு வாழ்ந்தவர். ஒரு குறுநில மன்னர் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பொன், பொருள், மண் இவைகளை வைத்து பெரிய மன்னராகவே வாழ்ந்தவர் தான் பட்டினத்தடிகள். இவருடைய பூர்வீகம், இவர் எங்கே பிறந்தார் என்றால், கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவிடைமருதூர் என்ற மிகப்பெரிய ஒரு சிவாலயம் உள்ளது. அங்கே உள்ள சுவாமியினுடைய பெயர் மகாலிங்க சுவாமி. அந்த திருவிடைமருதூருக்கு அருகில் மருதாநல்லூர் என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த ஊரில் பிறந்தவர் தான் பட்டினத்தடிகள். பட்டினத்தடிகள் இளம் வயதிலேயே தெய்வ பக்தி மிகுந்தவராக வாழ்ந்து வந்தார். அவருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பாக்கியம் என்பதே இல்லை. அப்பொழுது மகாலிங்க சுவாமியை தினசரி வழிபாடு செய்து வந்த பொழுது அசரீரியாக மகாலிங்க சுவாமியிடமிருந்து ஒரு வார்த்தை வந்தது. உனக்கு என்னுடைய திருவருளால் வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும், அந்த குழந்தை தெய்வ குழந்தையாகவே வளர்வான் என்பதுதான் அந்த வார்த்தை. அதே போன்று மகாலிங்க சுவாமியினுடைய திருவருளால் அவர் காட்டிய நாளில், அவர் குறிப்பிட்ட தேதியில் அவருக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. அந்த குழந்தைக்கு மருதவாணன் என்ற பெயரிட்டு சீரோடும் சிறப்போடும் பாராட்டி வளர்த்து வந்தார்கள் பட்டினத்து அடிகளாரும் அவருடைய மனைவியும். ஒரு கட்டத்தில் பட்டினத்து அடிகள் அவருடைய மகன் அவருக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு மகாலிங்க சுவாமியிடம் இறைவனடி சேர்ந்தார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள வார்த்தை என்பது, காதருந்த ஊசியும் கடைக்கண் வாரா. அதாவது மகாலிங்க சுவாமியே அவர் அந்த குழந்தைய, தெய்வ குழந்தைய கொடுத்து அவர் அழைச்சிட்டு போயிட்டார். காதறிந்த ஊசியும் கடைக்கண் வாரா என்று அந்த கடிதத்தில் வந்த ஒரு கருத்து. இந்த கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு அவர் தெய்வத்தோடு ஐக்கியமாகிவிட்டார். அந்த நிலையில் பட்டினத்து அடிகளார் அவர்கள் மிகவும் மனத்துயருற்று அந்த ஊரிலேயே மருதாநல்லூரிலே கிராமத்தின் ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது அவருடைய பொன் பொருள் சொத்து அவர் தான் யார் என்ற நிலை அனைத்தையும் மறந்து அந்த ஊரின் கடைக்கோடியில் ஒரு திண்ணையில் இரவு பகல் பாராமல் படுத்துறங்கி யாசகம் பெற்று தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி வந்தார் பட்டினத்தடிகள். அந்த நிலையில் இவர் வாழ்ந்த நிலை என்ன, இவர் ஏன் இப்படி இருக்கிறார் என்று அனைவரும் இவரை கேலியும் கிண்டலும் செய்து பேசி வர, இவருடைய நிலை கண்டு பொறுக்காத இவருடைய சகோதரிகள் என்ன செய்தார் என்றால், இது போன்று இவர் வாழ்வது நமக்கு மிகவும் வெட்கக்கேடான விஷயமாக உள்ளது. இவருக்கு என்ன செய்யணும்னா, இவரை வந்து இப்போ இந்த காலத்தில் சொல்கிறாங்கல்ல கருணை கொலை அப்படின்ட்டு, அந்த மாதிரி இவ்வளோ பெரிய செல்வந்தனாக வாழ்ந்த நம்மளுடைய சகோதரன் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாரே, இப்படியெல்லாம் தெருவில் பிச்சை எடுத்து இவர் வாழ்வதை விட மரணம் அடைவதே மேலானது என்று சொல்லி என்று நினைத்த அவர்கள் ஒரு அப்பத்தை எடுத்து அதில் பாய்சன் கலந்து விஷத்தை வைத்து அவருக்கு உணவு கொடுக்க முன் வந்தார்கள். அப்பொழுது தன்னுடைய ஞான சிருஷ்டியால் இதை உணர்ந்த பட்டினத்தடிகள் அந்த அப்பத்தை எடுத்து ஓட்டின் மீது வீசினார். அப்பொழுது அந்த ஓடு, அதாவது ஓட்டு வீடு, அந்த வீடு வந்து தீப்பிடித்து எரிந்தது. அப்போ அவர் சொன்னார், தன்னப்பம் தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று கூறி அந்த அப்பத்தை தூக்கி ஓட்டின் மேலே வீசினார். அதாவது தன்னுடைய சகோதரிகள் தனக்கு உணவுல விஷம் வச்சிருக்காங்க அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இதை பார்த்த ஊர் மக்கள், ஆஹா, பட்டினத்தடிகள் பெரிய ஞானம் பெற்றுவிட்டார், கடவுளினுடைய அனுக்கிரகம் அவருக்கு முழுவதுமாக கிடைத்து விட்டது என்பதை உணர்ந்தார். அவர் பல காலம் திருவிடைமருதூரிலே வாழ்ந்து இறுதியில் இறைவனடி சேர்ந்தார். மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களையும் கூறியுள்ளார். பட்டினத்தடிகளிடம் அக்காலத்தில் வாழ்ந்த குறுநில மன்னர் வந்து, நீங்கள் இப்படியெல்லாம் ஆகலாமா, நீங்கள் எவ்வளோ பெரிய சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்த மனுஷா, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இதில் நீங்கள் என்னத்தை கண்டீங்க அப்படின்னு வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போது அந்த திண்ணையில் அமர்ந்து பட்டினத்தடிகள் கூறுகிறார், நான் பெற்ற சிறப்பானது நீர் நிற்க யான் அமர்ந்துள்ளேன். நீங்கள் மன்னர், நீங்கள் நின்றுக்கிட்டு பேசுகிறீங்க, நான் அமர்ந்திருக்கேன். இதுதான் நான் பெற்ற ஞானம். இதுதான் ஒரு ஞானிக்கு உள்ள சிறப்பு. என்னுடைய கருத்துக்கள் அனைத்தும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது செல்வம் என்பது நிலையானது அல்ல, ஞானம் என்பது நிலையானது. ஞானம் என்பது இறைவன் பால் அவர்கள் கொண்டுள்ள அன்பு, இறைவனை எப்படி வழிபடுவது என்பது, இது போன்ற விஷயங்களை அவர் எடுத்து காட்டியிருக்கிறாரு. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழணும், எந்த காலத்திலையும் வழி தவறி வாழ்ந்து விடக்கூடாது, ஏழை எளியோருக்கு உதவி செய்ய வேண்டும், இறைவன் பால் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும், அதுதான் ஞானம் என்று கூறியுள்ளார். ஆக பொருள் என்பது ஒரு போதை மாதிரி தான்.
அதால் வரக்கூடிய சிறப்பு என்பது நிலையில்லாத ஒன்று என்பதை குறிப்பிடுவதற்காக காதருந்த ஊசியும் கடைக்கண் வாரா என்பது என்று பட்டினத்தடிகள் கூறியுள்ளார். ஆக பட்டினத்தடிகளார் அவர்களினுடைய வாழ்க்கையை நாம் சிறிது மனதில் வைத்துக்கொள்வோம், நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்வோம் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.